அப்பா என்னப்பா எங்களெல்லாம் கூப்பிட்டீங்களே?
நிலமா, வள்ளி இன்னைக்கு வேலைக்கு வரல. இன்னைக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு. நம்ம நாளைக்கு ஆயுத பூஜை கும்பிட்டு போறோம்ல, அதனால வீட்ல நிறைய வேலை இருக்கு. ஆளுங்களை வர சொல்லியிருக்கோமா, அவங்க வர்றதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நம்மளால முடிஞ்ச வேலைங்களை ஆளுக்கு ஒவ்வொரு வேலைன்னு பிரிச்சு செஞ்சுக்கலாம்ல.
ஆமாப்பா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான்.
நிலாமா, நம்ம வருஷம் வருஷம் ஆயுத பூஜை கொண்டாடுவோம்ல?
ஆ ஆமாப்பா, வெளிப்பக்கத்தில் அந்த கார்டன்கா.
ம் ஆமா, அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணிடுறீங்களா?
ஆ சரிங்கப்பா, தாராளமாக க்ளீன் பண்ணி தரேன்.
அப்புறம் அர்ஜுன், நீ என்ன பண்ற, வீட்ல வேலை செய்யறாங்கல்ல, அவங்களோட நேம் எல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு எழுதி எடுத்துட்டு வாப்பா. நம்ம வீட்ல வேலை செய்யற எல்லாருக்கும் gift கொடுக்கணும். அந்த gift எல்லாம் பேக் பண்ண சொல்லி நான் ஆளுங்களை விட்டுருக்கேன். கம்பெனிக்கு, வீட்டுக்கு, ஃபேக்டரிக்குன்னு எல்லாருக்கும் சேர்த்து gift வந்துடும். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கரெக்டா இருக்கான்னு பாக்குறதும் உன் வேலைப்பா.
ஆ சரிங்க மாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணிடுறேன்.
ஆ நிரஞ்சனியும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோப்பா.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் அறிவு, நீ நிலாக்கு ஹெல்ப் பண்ணுமா.
ஆ சரிங்கப்பா, அதெல்லாம் நான் பண்றேன்.
ஆமா மாமா, நிரஞ்சனை காணுமே, எங்க அவன்?
அதை ஏன்பா கேக்குற? என் பொண்டாட்டி ஏதோ பழைய பொருள் வேணும்னு சொல்லி நிரஞ்சன் கிட்ட சொல்லியிருக்கா. ஸ்டோர் ரூம்ல போய் அதை தேடிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சிருக்கா. அவன் போய் அறவுற ஆகுது, இன்னும் தேடினானா இல்லையான்னு கூட தெரியல. இங்க இருந்து மேல ரெண்டு மாடி ஏறி போய் பார்க்கணுமான்னு சொல்லிட்டு காலெல்லாம் வலியில உட்காந்துருந்தேன். அப்போ இந்த பக்கம் உங்க அக்கா கிருத்திகா போனா. மேல ஸ்டோர் ரூம்ல நிரஞ்சன் இருப்பான், வர சொல்லுமான்னு சொல்லி உங்க அக்கா கிருத்திகாவை அனுப்பிச்சேன். அவ போய் கால் அவர் ஆகுது, இன்னும் ரெண்டு பேரும் வரல.
சரிப்பா, நீங்கள் போங்க, நாங்கள் போய் அவங்கள கூட்டிகிட்டு வரோம்.
சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லு, வேலை நிறைய இருக்கு. ஆளுக்கு ஒவ்வொரு வேலையா முடிச்சாதான் நம்ம நாளைக்கு சாமி கும்பிட முடியும்.
சரிங்கப்பா, நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம் சரிம்மா.
நிலா, அப்பா சொன்னதை கேட்டியா? ரெண்டு பேரும் போய் கால் அவர் ஆகுதான்.
ஆமா அண்ணி, நல்லாவே புரிஞ்சுது.
சரி வாங்க, ஸ்டோர் ரூம்ல போய் அப்படி என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
அண்ணி வேணாம், அதெல்லாம் தப்பு. நம்ம வெளியில் நின்றுட்டே குரல் கொடுப்போம், வந்துருவாங்க.
நீ என்ன இப்படி சொல்ற? அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிச்சயமே முடியல, அதுக்குள்ளே இதுங்களுக்கு என்ன தனியா மீட்டிங்கு? வா வா, போய் ஆட்டத்தை கலைப்போம்.
எம்மா, எங்க போய் இப்படி அடிய வாங்கிட்டு வந்த? ஏந்திருமா, ஏந்திரு. ஏண்டி சும்மா போடி, நானே எழுந்துக்க முடியாம படுத்துன்னு இருக்கேன், இவ வேற. ஏம்மா எப்படிம்மா உனக்கு அடிபட்டது? எங்கன்னா கடையில ஏதாவது திருடி அடி வாங்கிட்டு வந்தியோ? இங்க பாரு மீனா, என்னால ஏஞ்சி அடிக்க முடியாதுன்னு நான் சும்மா படுத்திருக்கேன். தேவையில்லாம பேசுனேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். அப்புறம் என்னம்மா, எதுக்குமா இப்படி படுத்துட்டு இருக்க? முதல்ல உனக்கு எப்படி அடிபட்டுச்சு? ஏண்டி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்டி. ஏம்மா நீ போய் சொல்ற நல்லாவே தெரியுது. பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தா இப்படியாம்மா அடிபடும்? உண்மைய சொல்லுமா. ஏடி ஏஞ்சி போடி. உன்னைய போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். வாங்க சித்தி வாங்க. இவளா? இவ எதுக்கு இப்ப வந்திருக்கா? மீனா என்னம்மா காலையில இருந்து சாப்பிடலையோ? ஆமாம் சித்தி, காலையில இருந்து சாப்பிடவே இல்லை. அம்மா எதுவுமே செய்யவே இல்லை, பசி எடுக்குது. சரி இவங்க உள்ள என்னதான் பண்றாங்கன்னு பார்க்க வந்தா இப்படி மூஞ்சியெல்லாம் அடிபட்டு படுத்திருக்காங்க. கேட்டா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்றாங்க. அவங்க மூஞ்ச பாருங்களேன், பாத்ரூம்ல விழுந்த மாதிரியா இருக்கு. என்னன்னு கேட்டா சொல்லவே மாட்டாங்க சித்தி, கோவமா வருது. சரிம்மா அத நான் பாத்துக்கிறேன். உனக்கு டிஃபன் எடுத்துன்னு வந்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடுமா முதல்ல. இவங்க இப்படி படுத்துட்டே இருக்காங்களே சித்தி, நான் மட்டும் எப்படி போய் சாப்பிட்றது? அப்பாவும் நைட்டு வரவே இல்லை, தோ இன்னும் வரைக்கும் வரல. வேலை இருக்குன்னு சொல்லி அங்கேயே இருந்து செய்கிறாரு. இவங்களும் இப்படியே படுத்துட்டு இருக்காங்க. பாட்டியும் எங்கேயோ போயிருக்காங்க போல. மீனாம்மா உங்க பாட்டி அரண்மனைக்கு போயிருக்காங்க. நாளைக்கு ஆயுத பூஜை கும்பிடணும்ல, அதுக்காக நிறைய வேலை இருக்கான், அதனால போயிருக்காங்க. உங்க அப்பாவும் சித்தப்பாவும் கூட அந்த வேலையாத்தாமா நைட்டு வரல. கம்பெனியில இருந்து ஃபேக்ட்ரி வரைக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஆயுத பூஜை கும்பிட போறாங்களாம். வேலை நிறைய கிடக்குன்னு சொல்லி தான் யாரும் வீட்டுக்கு வரல. வருவாங்கம்மா, இன்னைக்கு சாயந்தரம் வருவாங்க. நீ முதல்ல போய் டிஃபனை சாப்பிடு போ. சரிங்க சித்தி. எக்கா ஏந்திருங்கக்கா, டிஃபன் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. அடியே ஸ்லோ மோஷனு, நேற்று அந்த மாமியார் கிளவி போட்டு என்னை பின்னி எடுத்துச்சே, ஏதாவது வந்து கேட்டியா நீ? இல்லை அடி அடிச்சுதே, வந்து தடுத்தியாடி. அவ்வளோ அடியும் வாங்கிட்டு நான் எப்படி கிடக்கம் பாத்தியா? எக்கா நான் தடுக்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா கை தவறி என் மேல பட்டுடுச்சுன்னா அதுக்கு தாங்க்கா நான் சைலண்டா இருந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம்டி, ரொம்ப சந்தோஷம். எக்கா நீங்களும் வாங்க, டிஃபன் சாப்பிடுவான். ஏம்மா தாயே, முதல்ல நீ இங்கிருந்து போயம்மா. நீ கிளம்புறியா? நான் கதவை சாத்திட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேன். எக்கா, நான் உங்களுக்கு பிடிச்ச பன்னீர் பட் மசாலா செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன்க்கா. என்னது, பன்னீர் பட் மசாலாவா? ஆமாங்கா. அடி பாவி, ஏந்துக்கவே முடியலன்னு சொன்னா பன்னீர் பட் மசாலான உடனே ஓடுறா. அடச்சி சோத்துக்கு செத்தவ. யாராச்சும் இருக்கீங்களா?
இருக்கும் இருக்கும்.
நீங்களா? நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அது இருக்கட்டும், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
நீங்க ஸ்டோர் ரூம்க்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அதனால மாமா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்போ நான் இருக்கேன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்க, அப்படிதானே?
ஆமா, ஆனா நீங்க தனியா இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டேன்.
ஏன்?
சும்மாதான்.
சரி இங்க வாயேன்.
என்ன சொல்லுங்க?
இன்னும் கொஞ்சம் கிட்ட வா.
ம், இப்ப சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாயேன்.
ஐயோ போதும், இதுவே போதும். நீங்க என்ன விஷயம் சொல்லுங்க.
அதுவா, அது வந்து
நீங்க எதுக்கு கிட்ட வரீங்க?
வந்தா என்ன தப்பு?
எதுக்கு இப்படி பாக்குறீங்க?
பார்த்தா என்ன தப்பு?
நான் போறேன். எதுக்கு என் கையை பிடிச்சிருக்கீங்க?
அப்போ பிடிக்கலையா சொல்லி விட்டுடுறேன்.
என்ன பிடிக்கலையான்னு சொல்லணும்?
என்ன பிடிக்கலையான்னு சொல்லணும்.
உங்களை பிடிக்காமையா லவ் பண்ண?
அப்போ பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு. எதுக்கு கிட்ட வரீங்க?
சும்மாதான்.
<laughs> நான் போறேன்.
அந்த பக்கம் போனா போய்கிட்டே தான் இருக்கணும், கதவெல்லாம் கிடையாது.
அச்சோ, அப்ப நான் இப்படியே போயிட்டா?
எப்படியும் போக முடியாது. ஏய் கிருத்தி, நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
உண்மையாவா சொல்றீங்க?
ஆமா, ரொம்ப அழகா இருக்க.
நீங்களும் தான் அழகா இருக்கீங்க.
ஏய் கிருத்தி,
ம்.
இன்னைக்கு ஃபுல்லா இப்படியே இருந்துடலாமா?
இன்னைக்கு ஃபுல்லா இல்ல, இனிமே இங்கேயே கடந்து துரு பிடிச்சு போங்க. என்ன எங்களை பார்த்ததும் ரெண்டு பேருக்கும் வாய் பழந்த மேனிக்காயிடுச்சு.
அக்கா, நிலா, நீங்களா எப்ப வந்தீங்க?
ஆ, உங்க ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டோம்.
நிரஞ்சன், என்ன இதெல்லாம்?
அது நிலா, அம்மா ஒரு பொருள் வேணும்னு சொன்னாங்க, அதை எடுத்து கொடுக்க வந்தேன்.
ஓ, அம்மா அங்க ஒன்று கேட்டா நீ இங்க ஒன்று பண்ணிட்டு இருக்கல?
அது அதெல்லாம் இல்ல நிலா.
வீட்டில் எவ்வளோ வேலை நடந்துட்டு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு வேலையை பிரித்து செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க நீங்க ரெண்டு பேர் என்னடானா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
நிலா, அது வந்து
ஒரு போலீஸ்காரன் செய்யற வேலையா இது?
போலீஸ்காரே திருட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு இங்க. இன்னொரு முறை உங்க ரெண்டு பேரை இப்படி நான் பார்த்தேன் தம்பி, உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன கிருத்தி இதெல்லாம்?
அர்ஜுன், அது வந்து மாமா இவரை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
கூட்டிட்டு தானே வர சொன்னாங்க, நீயும் வந்து இங்கே இருக்க. இது என்ன உங்க பெட்ரூம்னு நினைச்சீங்களா? Store room. ஒழுங்கு மரியாதையா இன்னும் ஒரு நிமிஷத்துல ரெண்டு பேரும் ஹால்ல இருக்கணும்.
ம் சரி.
ம் சரி.
ஓடுங்க இங்க இருந்து.
பாத்தியா அர்ஜுன், ரெண்டும் எப்படி பயந்து ஓடிச்சுங்கன்னு.
ஆமாக்கா, சின்ன குழந்தைங்களை மிரட்டின மாதிரி ஓடுறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆக போகுது, அவங்களும் நம்ம மிரட்டுறோம், அவங்களும் பயப்படுறாங்க பாரு. சரி சரி வாங்க, நம்ம கீழே போய் நம்ம வேலையை செய்யலாம்.
ஆ சரிக்கா.
நீங்க போங்க அண்ணி, நான் அம்மா கேட்டதை எடுத்துட்டு வரேன்.
சரி நிலா, பார்த்து.
ம்
நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா நிலா?
ம்
ஆமா, அத்தை என்னத்தை கேட்டாங்க?
வெளியில கார்டன்ல போடுறதுக்கு பெட்ஷீட் மாதிரி ஒரு கிளாத் இருக்கும், அதை தான் கேட்டிருக்காங்க.
ஜமுக்காலம்னு சொல்வாங்களே அதுவா?
ம் அதுதான்.
சரி, அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானே எடுத்து தரேன்.
இங்கே மேலே தான் இருக்கும், நானே எடுத்துக்கிறேன்.
சரி நிலா, நீ எடுத்துட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
ம்
நிலா அங்க இருக்கா?
ஆ இருக்கு.
சரி, பாத்து பாத்து.
ஏ ஏ ஆ
ஏய் நிலா.
அப்பா, நல்ல வேலை அப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துட்டேன், இல்லைன்னா என் மண்டை உடஞ்சிருக்கும்.
ஏன் நிலா பாத்து வரலாம்ல?
நான் பார்த்து தான் அர்ஜுன் வந்தேன், லைட்டாக வழுக்கிருச்சு.
அடிக்கடி ஏதாவது பட்டிருக்கா?
இல்லை அர்ஜுன், எதுவும் ஆகலை, காலு தான் லைட்டாக வலிக்குது.
அப்படியா? காலை தூக்கு.
அர்ஜுன் அதெல்லாம் வேண்டாம் விடுங்க.
இல்ல நீ காலை காட்டு, ஏதாவது அடிபட்டிருக்கான்னு பாக்கலாம்.
ஐயோ சாரி அர்ஜுன், குனியும் போது தெரியாம தலையில முட்டிட்டேன். சாரி சாரி, ரொம்ப வலிக்குதா Arjun? Sorry sorry Arjun, I am extremely sorry.
இப்பதான் ஒரு ஷிஃப்ட் முடிஞ்சுது, மறுபடியும் இன்னொரு ஷிஃப்ட் ஆரம்பிச்சிச்சா?
அக்கா என்ன சொல்றீங்க? நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல. நிலா இது மேல ஏறினாங்க, ஸ்லிப் ஆயிடுச்சு, அப்படியே உட்காந்துட்டாங்க. கால் வலிக்குதுன்னு சொன்னாங்க, அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, நம்பிட்டேன்.
அக்கா நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் இதான்க்கா உண்மை. நீங்க வேணா நிலாக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் வேணா வெளியே போறேன்.
என்ன இவன் சொன்னதும் வெளியே போயிட்டான். ஒரு வேளை இவன் சொல்றது உண்மையாதான் இருக்குமோ? ஆமா ஆமா, இதுங்க ரெண்டும் என்ன ரொமான்ஸ் பண்ண போதுங்க. அதுங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, ரொமான்ஸ் பண்ணுவாங்க. இவங்க பாவம், நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம். நிலா, என்ன எடுக்கணும்? வா, நான் ஹெல்ப் பண்றேன்.
ஆ சரிங்க அண்ணி.